Asiriyam நேர்களுக்கு அன்பு வணக்கங்கள். மீண்டும் ஒரு புலமை பரிசில் காணொலி சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. இன்று நாம் எமது காணொலியில் பார்க்க இருப்பது பிராணிகளால் சூழலுக்கு கிடைக்கும் நன்மைகள், பிராணிகளால் சமூகத்துக்கு கிடைக்கும் நன்மைகள், பிராணிகளால் பொருளாதார ரீதியில் கிடைக்கும் நன்மைகள், பிராணிகளால் மனிதருக்கு ஏற்படக்கூடிய தீமைகள் போன்ற நான்கு தலைப்புகளின் அடிப்படையிலேயே நாம் இன்று காணொலியை பார்க்க இருக்கின்றோம். இதுவரை எமது ஆசிரியம் தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். பிராணிகளால் சூழலுக்கு ஏற்படும் நன்மைகள். காகம் அழுக்குகளை உண்டு சூழலை சுத்தப்படுத்தும். தேனீ பூக்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவும். வண்ணத்து பூச்சி பூக்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவும். மண்புழு மண்ணில் வெளியூட்டத்தை ஏற்படுத்தும். கரையான் குப்பை கூளங்கள், மரங்கள் என்பவற்றை உக்கச் செய்யும். வௌவால் வித்துக்களை பரம்பலடைய செய்யும். அணில் வித்துக்களை பரம்பலடைய செய்யும். செண்பகம் பயிர்களுக்கு தீங்கு செய்யும் நத்தைகளை பிடித்து உண்ணும். ஆந்தை வயல்களில் தீங்கு விளைவிக்கும் பூச்சிகளை எலிகளையும் அழிக்கும். சிலந்தி பூச்சிகளை பிடித்து உண்ணும். பூரான் பயிர்களுக்கு தீங்கு செய்யும் பூச்சிகளின் முட்டைகளையும் பூச்சிகளையும் உண்ணும். மைனா தீங்கு விளைவிக்கும் பூச்சிகளையும் வெட்டுக்கிளிகளையும் உண்ணும். தேரை, தவளை, உடும்பு ஆகிய பிராணிகள் பயிர்களுக்கு தீங்கு செய்யும் பூச்சிகளை உண்ணும். ஆடு, மாடு, கோழி என்பன மலம், பசலை என்பவற்றுக்கு உதவக்கூடியதாக இருக்கும். அடுத்ததாக பிராணிகளால் சமூகத்திற்கு கிடைக்கும் நன்மைகளை பார்த்தோமானால், நாய் பாதுகாப்பு வழங்கல், குற்றவாளிகளை கண்டுபிடிக்க உதவி புரியும், ஊனமுற்றோருக்கு உதவும். பூனை செல்ல பிராணியாக மனிதனுக்கு பாதுகாப்பை தரும், எலித்தொல்லையை போக்க உதவும். அலங்கார மீன் சூழலுக்கு அழகூட்டல், அத்துடன் மனதுக்கு இதமளித்தல் வேலையும் செய்கிறது. பறவை மனமகிழ்ச்சியை ஏற்படுத்துகிறது. யானை பாரமான பொருட்களை தூக்குதல், சிறுவர்களை மகிழ்வித்தல். காளை மாடு வயல் உழுவதற்கு பயன்படுகிறது. அடுத்ததாக பிராணிகளால் கிடைக்கும் பொருளாதார நன்மைகள்.
தேனீ தேன் தருதல், தாவரங்களின் மகரந்த சேர்க்கைக்கு உதவுதல். பசு பால், இறைச்சி, பசலை என்பவற்றை பெறல். கோழி முட்டை, இறைச்சி, பசலை என்பன பெறல். நன்னீர் மீன்கள் உணவு, வருமானம் என்பன கிடைத்தல். செம்மறியாடு இறைச்சி, கம்பளி, தோல் என்பன பெறல். இறுதியாக பிராணிகளால் மனிதனுக்கு ஏற்படும் தீமைகள் என்று பார்த்தோமானால், நுளம்பு நுளம்பின் மூலம் பல வகையான நோய்கள் ஏற்படுகிறது. மலேரியா, யானைக்கால் நோய், டெங்கு, சிக்கன் குன்னியா, மூளைக்காய்ச்சல் போன்ற நோய்கள் ஏற்படுவதற்கு நுளம்பே காரணமாக இருக்கிறது. அடுத்ததாக இலையான் கழிச்சல் நோயை ஏற்படுத்துகிறது. பூனை, நாய், நரி, குரங்கு என்பன விசர் நாய்க்கடி நோயை ஏற்படுத்துகிறது. எலி கொள்ளை நோயை ஏற்படுத்துகிறது. புறா, கோழி, வாத்து பறவை காய்ச்சலை ஏற்படுத்துகிறது. நாய் நீர் வெறுப்பு நோய், விசர் நாய்க்கடி என்பவற்றை ஏற்படுத்துகிறது. பாம்பு மரணத்தை ஏற்படுத்துகிறது. தேள், பூரான் கொடுக்குகளால் தாக்குகின்றது. குளவி, தேனீ என்பன கொடுக்குகளால் தாக்குகின்றது. இவ்வாறாக பிராணிகளால் பல நன்மைகளும் சமூகத்துக்கு பல நன்மைகளும் அத்துடன் சேர்ந்த சில தீமைகளையும் நாம் பார்க்கக்கூடியதாக இருக்கின்றது. உங்களுக்கு இந்த காணொளி பிடித்திருந்தால் ஏனையவர்களுக்கும் ஷேர் செய்யவும், அத்துடன் இதுவரை எமது தளத்தை சப்ஸ்கிரைப் செய்யாதவர்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளவும்.